Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் Kaniamuthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டினுடைய மிக சூடான விவாத பொருளாக விடுதலை சிறுத்தைகள் மாறி இருக்கிறது. தவிர்க்க முடியாத விவாத பொருள்னு சொல்லலாம், பரபரப்பான விவாத பொருள்னு சொல்லலாம். எப்படியா இருந்தாலும் தமிழ்நாட்டின் ஒரு பேசு பொருளாக இருக்கு. திமுக கூட்டணி கடந்து அதிமுக, அதாவது என்ன சொல்றதுன்னா, இதுவரையும் விடுதலை சிறுத்தைகளை ஆதரிக்காதவர்கள், எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே விசிகாவை பற்றி பேசுகின்ற ஒரு சூழல் வந்திருக்கு. அதற்கு காரணம் aadhav arjuna என்று உங்கள் கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஒருவர் தான் என்று காரணமாக இருக்கிறார். தொடர்ச்சியாக திமுக மீதான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். இது ஒரு கூட்டணியில் குழப்பம் வருகிறது என்ற அடிப்படையில் அவர் 6 மாதம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் மீண்டும் நான் அப்படித்தான் பேசுவேன், நான் சொன்னதில் என்ன தவறுங்கிற மாதிரி எல்லா ஊடகங்களையும் தொடர்ச்சியாக பேட்டி கொடுக்கறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பேர் இயக்கமாக வளர்ந்திருக்கிறது. அதற்கு காரணம், கடந்த தேர்தல்களில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய அணி மாபெரும் வெற்றி பெறுகிறது என்கின்ற ஒரு உண்மை இன்றைக்கு தமிழக மக்களிடம் இருப்பதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ச்சியான இந்த வெற்றியை தர வேண்டுமா என்கின்ற ஒரு சூழல் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை பிடிக்காதவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு புறம். மற்றொரு புறம், இன்றைக்கு நீங்கள் சொன்னது போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே துணை பொதுச் செயலாளராக இருந்த aadhav arjuna அவர்கள் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் அவர் பேசிய கருத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முரண்பட்ட கருத்தாக அல்லது தலைமையை மீறிய கருத்தாக வெளிப்பட்டதனால் அது ஒரு பெரிய பரபரப்பாக தமிழ்நாட்டில் பேசப்பட்டது. உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் உயர்மட்ட குழு கூடி அவர் மீது ஒரு 6 மாத காலம் இடைநீக்கம் செய்வோம் என்று தற்போது அறிவித்திருக்கின்றோம். ஆனால் கடந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக ஆதவ் அவர்கள் தொலைக்காட்சியிலே என்னுடைய கருத்திலிருந்து நான் பின்வாங்கவில்லை, ஆனால் எனக்கான தலைவர் எழுச்சி தமிழர் தான் என்று பேசி வருகிறார். ஆனால் இதுவே முரண்பட்ட கருத்து தான். அவருக்கான தலைவர் எழுச்சி தமிழர் என்றால் எழுச்சி தமிழர் சொல்வதை கேட்க வேண்டும். திமுக எந்த விதமான அழுத்தமும் எமக்கு தரவில்லை aadhav arjuna மீது நடவடிக்கை எடுத்ததில் என்று கட்சியின் தலைவர் சொல்கிறார்.
ஆனால் ஆதவ் அவர்கள் அழுத்தம் கொடுத்ததனால்தான் என் மீது 6 மாத காலம் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்வது இது கட்சி தலைமையை மீறிய ஒரு செயலாக விடுதலை சிறுத்தைகளின் மேல்மட்ட நிர்வாகிகளிலிருந்து அடிமட்ட பொறுப்பாளர்கள் வரை இதை உணர்ந்திருக்கிறோம். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருக்கக்கூடிய முகாம் நிர்வாகிகளாக இருந்தாலும் மாநில பொறுப்பாளர்களாக இருந்தாலும் கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அல்லது கட்சி தலைவர் எந்த வழியில் பயணப்பட சொல்கிறார்களோ அப்படி பயணப்படுவதுதான் இதுவரை நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள். அதனால்தான் இந்த அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு பேர் இயக்கமாக நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. கட்சி தலைவரின் பேச்சை கேட்டு கட்சி தலைவர் சொல்லக்கூடிய செயல் திட்டங்களின் அடிப்படையில் அனைத்து பொறுப்பாளர்களும் இயங்குவதனால் இந்த இயக்கம் இன்றைக்கு பல சதிகளை தாண்டி, பல்வேறு விதமான அவதூறுகளை தாண்டி, பல நெருக்கடிகளை தாண்டி இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு பேர் இயக்கமாக வளர்ந்து நிற்கிறது. ஆதவ் அவர்கள் அவரது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இல்லை, மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்த பலருமே முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரிப்பதை ஒரு அசைன்மெண்ட்டாக அவர் செய்கிறாரு. அவர் செய்வதை வலதுசாரிகள் கொண்டாடுறாங்க, பாஜக ஆதரவாளர்கள் கொண்டாடுறாங்க, ஆதரவு ஏன் நீக்கினாங்கன்னு கேட்குறாங்க. அப்ப இதுகாரும் உங்களை ஆதரித்தவர்களை விட உங்களை விமர்சித்தவர்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய நிலையில் ஆதரவு இருப்பதையும் விசிகா தொண்டர்களை இருக்கிற மாதிரி அவருக்கு, அதாவது திமுக கூட்டணியை விமர்சிச்சுட்டு ஆனா விசிகா தொண்டர்களை இருக்கிற மாதிரியே அவருடைய போக்கு இருப்பதை அப்படி புரிஞ்சுக்கிறது.
இப்படி விமர்சிப்பவர்கள் ஆதவ் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் யாருக்காக வேலை பார்த்தார்? சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால் யார் முதல்வர் நாற்காலியிலே அமர்வார்? இதுவெல்லாம் தெரியாமல் அவர் திமுகவின் வெற்றிக்கு வேலை பார்த்தாரா? இந்த கேள்வியையும் வலதுசாரிகளிடம் விடுதலை சிறுத்தைகள் எழுப்புகிறோம். அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய அனைவரிடமே கேட்கிறோம் இந்த கேள்வியை. நடந்து முடிந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு உழைத்தவர் ஆதவ் அவர்கள். திமுக வெற்றி பெற்றால் யார் முதலமைச்சராக வருவார் என்று தெரியாத அவருக்கு கட்டாயமாக தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வர் என்பது அவருக்கு தெரியும். அப்போதெல்லாம் மன்னராட்சி என்று தெரியாத ஆதவ் அவர்கள் திடீரென்று இந்த நூல் வெளியீட்டு விழாவில் இவ்வளவு பெரிய விமர்சனத்தை சொல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து எழுகிறது? இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்தும் அந்த நூல் குறித்தும் நீங்கள் சுதந்திரமாக பேசலாம் என்கின்ற ஒரு வழிகாட்டுதலை வழங்கிதான் அந்த நூல் வெளியீட்டாக அனுப்பியிருக்கின்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில 100 விழுக்காடு ஜனநாயகம் இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது. கட்சி தலைவர் அந்த அளவிற்கு ஒவ்வொருவருக்குமே வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார்.
எந்த எல்லைக்கு போக வேண்டுமோ அந்த எல்லைக்குத்தான் பொறுப்பாளர்கள் போக வேண்டும். கட்சித் தலைவர் சொல்லி அனுப்புகிறார், அம்பேத்கரை பற்றி பேசுங்கள், அந்த நூலை பற்றி பேசுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். அதை மீறி அங்கே போய் மன்னராட்சி நடந்து கொண்டிருக்கிறது, மன்னராட்சியை ஒழிப்போம் என்று சொல்வதெல்லாம் கட்சிக்கு மீறிய செயல். அது திமுக கூட்டணியை திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வெளியேற்றுவதற்கு இவரும் உடனிருந்து வேலை செய்கிறார்களோ என்று ஐயப்படுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிய செயல் என்பதனால்தான் உடனடியாக உயர்மட்ட குழு இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்களிடம் தோளில் ஏறி அமர்ந்து கொண்டு நாம் ஒரு வேலையை செய்கிறோம் என்றால் அது நியாயமான வேலையாக இருந்தால் அவர் தோளிலே சுமந்து கொண்டு அந்த வேலையை பார்ப்பதற்கு அனுமதிப்பார். ஆனால் பிற அரசியல் கட்சிகள் அந்த அளவிற்கு ஜனநாயகமாக சுதந்திரமாக அந்த கட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை இயங்க வைப்பார்களா என்பது இன்றைக்கு 1000 கேள்வி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே அந்த சுதந்திரம் இருக்கிறது, அந்த ஜனநாயகம் இருக்கிறது. அதை முறையாக பயன்படுத்த தெரியாமல் ஆதவ் அவர்கள் இவ்வளவு பெரிய பரபரப்புக்கு ஆளாகிவிட்டார். இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு சதி இருக்கிறதோ என்கின்ற ஐயம்தான் விடுதலை சிறுத்தைகளுக்கு இருந்ததனால் அவரை உடனடியாக 6 மாத காலம் இடைநீக்கம் செய்திருக்கின்றோம்.
ஏதோ இப்படி இதற்காக இந்த ஒரு அசைன்மெண்ட்டுக்காக அவர் செயல்படுறாரோங்கிற ஒரு ஐயம் இருக்கு.
கட்டாயமாக அந்த ஐயம் இருக்கிறது, உறுதியாக அந்த ஐயம் இருக்கிறது. இல்லை என்றால் திமுக வெற்றிக்கு உழைத்த அவர் மன்னராட்சி என்று பேசுவாரா? திமுக வெற்றி பெற்றால் கட்டாயமாக தளபதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர். அவர் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களின் பிள்ளை என்பது தெரியும். ஆனால் இன்றைக்கு இதை சொல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? இந்த நூல் வெளியீட்டாளர் இது இவ்வளவு பெரிய உரையை ஆற்ற வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? ஒரு மிகப்பெரிய பரபரப்பு 2-3 நாட்களாக. 6ஆம் தேதி அவர் பேசிய பிறகு, அதன் பிறகு விஜய் அவர்கள் அதே கருத்தை வலியுறுத்தி பேசிய பிறகு, திமுகவில் இருக்கக்கூடிய அழுத்தம் தான் இந்த மேடைக்கு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் வரவில்லை என்று சொன்ன பிறகு அந்த பரபரப்பு எந்த அளவிற்கு தொற்றிக் கொண்டது. 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி தான் நாங்கள் அவர் மீது நடவடிக்கை எடுத்தோம். 7ஆம் தேதியும் விசாரித்தோம், 8ஆம் தேதியும் ஆய்வு செய்தோம், 9ஆம் தேதி காலை தான் அவர் மீது நடவடிக்கை. விஜய் அவர்கள் சொல்கிறார், அவர் மனசாட்சி இங்கேதான் இருக்கிறது என்று. அப்படி சொல்வதற்கு ஆன ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய இடமாக அந்த இடத்தை ஆதவ் மாற்றிவிட்டார் என்றுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஐயம். இல்லை என்றால் விஜய் அதை சொல்ல வேண்டிய தேவையில்லையே. இவர் சொன்னதனால் அவர் சொல்கிறார், இவர் பேசியதனால் அவர் பேசுகிறார். அவர் இன்றைக்கு புதிதாக கட்சி துவங்கி இருக்கின்றார். ஒரு அணியை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கும் இருக்கும், ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கும் இருக்கும். தவறல்ல, அது தவறு கிடையாது. யாரும் கட்சி துவங்கலாம், ஆட்சியை பிடிப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். ஆனால் நாம் ஒரு கூட்டணியிலே இருக்கிறோம், இந்த கூட்டணியை சிதைப்பதற்கு அல்லது இந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கான தலைவர்கள் அந்த மேடையில இருக்கின்ற போது, இந்த கூட்டணியிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சியினுடைய ஒரு மாநில பொறுப்பாளர் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்கின்ற அந்த அளவுகோல் இல்லாமல் பேசுவது என்பது ஐயத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் அவர் மீது நடவடிக்கை.
ஏன்னா இப்போ பாண்டே போன்றவர்கள்லாம் ஆதரவு கேட்கறது என்ன தப்புங்கிற மாதிரி கேட்குறாங்க. பாண்டே போன்றவர்கள் வெளிப்படையான வலதுசாரிகள், பாஜக ஆதரவாளர்கள், அதுல எந்த இதுவும் இல்லை. திமுக விமர்சிக்கிறாங்க, பாஜகவை ஆதரிக்கிறாங்க, அது அவருடைய கருத்து. ஆனால் அவர் வந்து விடுதலை சிறுத்தையில் இருக்கக்கூடிய ஒரு துணை பொதுச் செயலாளர், இப்ப கனியமுதனை ஆதரித்து பாண்டே பேச மாட்டார், வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக, கண்டிப்பா.
வேற வேற எஸ் எஸ் பாலாஜி போன்றவர்களே, வேற வன்னியரசு போன்றவர்களே அவர் ஆதரித்து பேச வாய்ப்பே கிடையாது. பேசினால் விமர்சனமாக தான் பேசுவார்.
ஆமா ஆமா ஆமா,
அப்பதான் நீங்க சரியா இருக்கீங்கன்னு அர்த்தம் உங்களுக்கு நீங்க நினைச்சுக்குவீங்க, ஏன்னா அவங்க விமர்சிக்கிறாங்களே அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் அவர் ஆதவை வந்து உங்களுடைய விமர்சகர்கள் எல்லாருமே ஆதரிப்பதில் தான் நமக்கு சந்தேகம் வருது.
அதே சந்தேகம் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்மட்ட குழுவிற்கும் இருக்கிறது. உயர்மட்ட குழுவில் இருந்ததனால்தான், அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அவர் மீது இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. உள்ளபடியே அவர் அந்த மேடையில உணர்ச்சி வயப்பட்டு பேசிவிட்டேன், அல்லது நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு துணை பொதுச் செயலாளர் என்கின்ற மனநிலையை மறந்து நான் வாய்ஸ் ஆஃப் காமன் என்கின்ற அந்த அமைப்பினுடைய நிறுவனராக இருக்கின்ற காரணத்தினால் அந்த அடிப்படையில் நான் பேசிவிட்டேன் என்று அவர் இந்த நடவடிக்கைக்கு பிறகு தன்னுடைய நடவடிக்கையை அவர் மாற்றியிருக்கலாம், இந்த நடவடிக்கைக்கு பிறகு. ஆனால் நேற்றும் இன்றைக்கும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய நேர்காணல் என்பது மீண்டும் கட்சி தலைவர் சொன்னதை இல்லை இல்லை திமுக அழுத்தம்தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் சொல்கிறார் என்றால் அவர் இன்னும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்களை முழுமையாக படிக்கவில்லை என்றுதான் என்னை போன்றவர்கள் உணர முடிகிறது. விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியலுக்கு 1999 அடியெடுத்து வைத்தோம். 2001 ஆளும் கட்சி கூட்டணியில் தான் இடம்பெற்றிருக்கின்றோம். அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் அது ஆளுங்கட்சியாக இருந்தது. மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களாக இருந்தாலும் சரி, மறைந்த தலைவர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரிடமும் கூட்டணி வைத்த காலகட்டத்தில் கூட கூட்டணிக்காக நாம் வளைந்து நெளிந்து எந்த வேலையும் பார்க்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலே இருந்து கொண்டுதான் ஈழ விடுதலை போராட்டத்திலே அதிமுகவை சார்ந்தவர்கள் எத்தனை போராட்டம் நடத்தினார்களோ அத்தனை போராட்டத்திலும் இங்கே பங்கேற்றிருக்கின்றோம்.
ஆமா, 2009 மதுரையை சேர்ந்த நபரும் வழக்கெல்லாம் வந்தது, பேருந்து.
2009 2008 காலகட்டங்களில ஆமா, ஏராளமான வழக்குகள், ஏராளமான வழக்கு. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கும்போது 28 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம் அன்றைக்கு திமுக போட்டது. ஈழத்திற்கு ஆதரவாக போராடியதனால் 4 நாள் கட்சியின் தலைவர் சாகும் வரை உண்ணாவிரதம் என்று அறிவிப்பு செய்து மறைமலை நகரிலே உண்ணாவிரதம் இருந்தார். உளவுத்துறை சொன்னது, உங்கள் ஆட்சியை கவிழ்த்துவதற்கு இவர் போராடி கொண்டிருக்கின்றார், எதிர்கட்சியினரோடு சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பார்த்தார்கள். ஆனால் நாம் ஈழ விடுதலை அரசியலில் முழு மூச்சாக நேர்மையாக இருப்பதனால் ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று இதை பார்க்கக்கூடாது, அந்த பிரச்சனையை தான் பார்க்க வேண்டும் என்று.
அவர் இப்ப பாமக நிறுவனர் ராமதாஸுக்கு போய் ராமதாஸ் வந்து உண்ணாவிரத்தை முடிச்சு வச்சாரு.
அந்த உண்ணாவிரதத்தை முடிச்சு வச்சாங்க. நீங்க உண்ணாவிரதத்தை முடிங்க, நாளையிலிருந்து கிடுகிடு போராட்டத்தை பாமகவும் விசிகாவும் நடத்துவோம் என்று அறிவிப்பு செய்தார்.
ஆமா.
அந்த மேடையில் அறிவிப்பு செய்தார். ஆனால் அப்படி அறிவித்தவர் மறுநாள் என்ன சொன்னார் என்றால், என்னை மேடையில் வைத்துக் கொண்டு நீங்கள் காங்கிரஸை அந்த அளவுக்கு விமர்சனம் செய்திருக்க கூடாது என்று மருத்துவர் சொன்னார். அடுத்த நாள் உண்ணாவிரதம் முடிந்த பிறகு. இதுவெல்லாம் வரலாறு, இதுவெல்லாம் வரலாறு. ஜெயலலிதா அம்மையார் மருத்துவமனையில இருந்தபோது எதிர்கட்சியை சார்ந்த தலைவர்கள் யாரும் போய் அந்த அம்மையாரை பார்க்க வேண்டும் என்கின்ற சிந்தனை கூட கிடையாது. ஜெயலலிதா அம்மையாரை முதன்முறையாக மருத்துவமனையில போய் பார்த்த தலைவர் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர். திமுக அழுத்தம் கொடுக்கும் அல்லது கூட்டணி கட்சியிலே இருப்பவர்கள் அழுத்தம் கொடுப்பார்கள் என்றெல்லாம் இல்லை.
அப்புறம் சசிகலா தலைமை அதிமுக வரப்போகுது என்றவுடனும் போய் முதலில் சந்தித்தவர்.
ஆமா, போய் பார்த்து வாழ்த்து சொன்னோம், போய் வாழ்த்து சொன்னோம். அதனால்தான் அந்த நேரத்தில் விசிகா காங்கிரஸ் மட்டும்தான் திமுகவோடு இருந்தது. காங்கிரஸ் கடுமையான ஈழ ஆதரவை எதிர்க்கக்கூடிய அமைப்பு. சட்டப்பேரவையில் அன்றைக்கு வேலூர் ஞானசேகரன் அவர்கள் மிக கடுமையாக விசிகாவை பேசினார், மிக கடுமையாக அது தடை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு என்று சொன்னார். ஆனால் கூட்டணிக்கு தலைமையேற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் இது தேர்தல் உறவல்ல, விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இருப்பது கொள்கை உறவு என்று பதிவு செய்தார். அதற்கு காரணம் தலைவர் கலைஞர் அவர்கள் விவரம் இல்லாதவர் அல்ல, நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உள்ளவர். எதிர்முகாமிலே போய் நின்றாலும் நியாயத்திற்காக போராடுபவர்கள் விடுதலை சிறுத்தைகள், நேர்மையாக அந்த காலத்தில் நிற்கிறார்கள் என்று உணர்ந்ததனால் அந்த செய்தியை பதிவு செய்தார். இதையெல்லாம் திரு ஆதவ் அவர்கள் உன்னிப்பாக படிக்க வேண்டும் என்று ஒரு தோழமை அடிப்படையில் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களை போன்றவர்கள் இன்னும் தோழமையில கேட்குறீங்க. ஆனா அவர் வந்து இடைநீக்கம் செய்ததுக்கு அப்புறமா அதே டோன்ல தான் தொடருகிறார். எனக்கு என்னமோ ஒரு சின்ன மாற்றமோ அல்ல வருத்தமோ இல்லை நான் பேசாம இருக்கேன் அப்புறம் பாத்துக்கிறேன் எங்க தலைவர் சொல்லியிருக்காருங்கிற மாதிரிலாம் இல்லை, நான் பாட்டுக்க செயல்படுகிறேன் அப்படிங்கிற டோன்ல தான் அவர் தொடர்ச்சியா பேசுற மாதிரி தெரியுது. எல்லளவும் பின்வாங்குற மாதிரி தெரியல. அதே
அவர் 6 மாதம் கழித்து விசிகாவிற்கு வரமாட்டார் என்பதற்காக அப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். அதனால்தான் அவர் அப்படி பேசுகிறார். ஒரு நடவடிக்கை அப்படின்றது வந்து ஒரு 6 மாத கால நடவடிக்கை எடுத்திருக்கோம்னா 6 மாதம் முடிந்ததுக்கு அப்புறம் அந்த நடவடிக்கை முடிந்தது என்றால் அவர் இயல்பாக மறுபடியும் அதே பொறுப்பிலே இயங்குவதுதான் ஒவ்வொரு கட்சியினுடைய வாடிக்கை. எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு நபர் மீது 3 மாத காலம் நடவடிக்கை எடுக்கிறார்கள் அல்லது 6 மாத காலம் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்றால் அந்த நடவடிக்கை காலம் முடிந்த பிறகு அந்த கட்சி அவரை உள்வாங்கிக் கொள்ளும், எந்த கட்சியாக இருந்தாலும். ஆனால் இவர் மீண்டும் இங்கே வருவதற்கான ஒரு சூழல் இல்லை என்பதை அவர் மனதிலே வைத்துக் கொண்டுதான் இந்த 2 நாட்களாக மறுபடியும் நான் சொன்ன கருத்திலிருந்து பின்வாங்க போவதில்லை அப்படி சொல்லிக்கொண்டு எனக்கு தலைவர் Thirumavalavan தான், எழுச்சி தமிழர் தான் என்றும் சொல்லிக் கொள்கிறார்.
இல்ல இந்த அணுகுமுறை தான் எளிய தொண்டர்களை, அதாவது Thirumavalavan அவர்களை வந்து ரொம்ப மானசீகமா ஏற்றுக்கொண்டு கொண்டாடுகிற மனநிலை கொண்ட அந்த எளிய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட நம்ம அண்ணனுக்காக தானே அவர் பேசுறாரு, நம்ம அண்ணனுக்காக தானே பேசுறாரு, என்ன மத்த திமுக விடுதலை சிறுத்தைகள்லாம் திமுகவோட இருக்கணுங்கிறதுக்காண்டி பேசுறாங்க, ஆனா ஆதவ் அவர்கள் நம்ம அண்ணனுக்காண்டி பேசுறாங்க, நமக்கான அதிகாரம் குறித்து பேசுறாருங்கிற அந்த மாதிரி அவர்களை அப்பீஸ் பண்ற மாதிரியே அந்த டோன் போகுது. அது எப்படி ஜெயிச்சிரும்னு நினைக்கிறீங்களா?
விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அவர் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு யார் என்ன பேசினாலும் அவரை விட்டு விலகாத தளபதிகளை அவரை புகழ்ந்து பேசினாலும் அதற்கு பின்னால் தலைவர் சொல்லக்கூடிய கருத்துக்கு நேர் எதிரான கருத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் அதே நேர்காணலில் தம்பிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல அவரை புகழ்ந்து தானே பேசுறாரு, அப்ப அதுதான் பாயிண்ட். புரிஞ்சுக்குவாங்க.
விடுதலை சிறுத்தைகளின் மூத்த பொறுப்பாளர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த தெளிவு இல்லாதவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கிடையாது, தலைவர் Thirumavalavan இன் தம்பிகள் கிடையாது. அதனால் அவர் என்னதான், அவர் இல்லை யாரா இருந்தாலும், அவர் மட்டும் கிடையாது, யாரா இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஒரு செங்கலை கூட யாராலும் உருவ முடியாது. அந்த அளவிற்கு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பேரமைப்பாய் இந்த இயக்கம் தமிழ்நாட்டு அரசியலில் நிமிர்ந்து நிற்கிறது.
அப்ப இது ஒரு வலதுசாரிகளுடைய சதி தான், ஒரு பாஜகவுடைய சதி மாதிரி தான் பாக்குறீங்க இப்படி நடக்கிற விஷயங்களை. திமுக கூட்டணி வலிமையா இருக்கு, ஏதாவது ஒரு கல்லை விட்டு எரிஞ்சு உடைச்சு பார்ப்போம், பிரிச்சு பார்ப்போங்கிற மாதிரியான அப்படி ஒரு சதியா கூட இருக்கலாம்னு பாக்குறீங்க.
100 விழுக்காடு திமுக கூட்டணியை சிதைப்பதற்கு, திமுக கூட்டணியின் பலத்தை குறைப்பதற்கு இப்படிப்பட்ட வேலைகளை எதிர் முகாமிலே இருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இத்தகைய உரையாடல்கள் வாய்ப்பை உருவாக்கி விடுமோ என்கின்ற ஐயம் இருப்பது உண்மைதான். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் அப்படி பேச வேண்டிய அவசியமே இல்லையே. சொல்லி அனுப்புகிறோம், கட்சியின் தலைவர் சொல்லி அனுப்புகிறார். கட்சி தலைவர் நினைச்சிருந்தா நீங்க போகாதீங்கன்னு சொல்ற கவர்னர் ஆக போகுது. நீங்க அந்த மீட்டிங் போனாங்க, அந்த தேவையில்லைங்க, அங்கே போகிறதுக்கான அவசியம் இல்லைங்க அப்படின்னு சொல்ற கவர்னர் ஆக போகுது. அந்த நூலை உருவாக்கியதுல உங்களுடைய உழைப்பு இருக்குது, அதனால நீங்க அந்த மேடையில கண்டிப்பா இருக்கணும், நீங்க போங்க, அந்த நூல் குறித்து பேசுங்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் பற்றி பேசுங்கள் என்று சொல்லி அனுப்பிய பிறகும் மாற்று கருத்தை அங்கே கட்சித் தலைவர் சொன்னது போக மீறி பேசுகிறார் என்றால் அது கட்சித் தலைவரை மீறிய செயல்தானே. இதை பார்க்காமல் இருப்பார்களா? கீழே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களாக இருந்தாலும் அல்லது இயக்கத்திலே நீண்ட நெடிய காலமாக பயணப்பட்டுக் கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் இதை பார்க்காமல் இருப்பார்களா? எனவே அந்த ஐயத்தின் அடிப்படையில் தான் உயர்நிலை குழு ஒரு முடிவெடுக்கிறது. ஒரு 6 மாத காலம் நடவடிக்கை எடுப்போம் என்று. அப்படிதான் எடுக்க முடியும். எடுத்தோம் கவிழ்த்தோம் எடுக்க முடியாது. ஒரு பெரிய கட்சி உடனே அவரை நீக்குங்க சேருங்க அப்படின்னு செய்ய முடியாது. இவ்வளவு இந்த 30-32 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில், விடுதலை சிறுத்தைகள் அரசியல் வரலாற்றில் 2 பேரைத்தான் இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கவங்களை நீக்கியிருக்கார் கட்சி தலைவர். வேற யாரையும் இது வரைக்கும் அவர் வந்து நடவடிக்கை கிடையாது. முதல்ல பொதுச் செயலாளர் மேல வந்து 3 மாத காலம் நடவடிக்கை, அவர் அதோடு அப்படியே போயிட்டார். போயிட்டு கடைசியில திருமானனுக்கே எதிர் வேட்பாளராக வந்து பாஜக சார்பா நின்றார் அவர். இது தமிழ்நாடு பார்த்தது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக பாஜக கூட்டணியுடைய வேட்பாளர்
தலித் எழில்மலை.
யாருக்கு வேட்பாளர் அப்படின்னா திருமானனுக்கு எதிர் வேட்பாளர். விசிகாவுடைய பொதுச் செயலாளர் இருந்தவர் எழில்மலை கிடையாது, அவர் ஐயா அவர் கிடையாது. விசிகாவினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவரை நம்ம நீக்கிறோம். ஒரு 3 மாத காலம் நீக்கல், ஒரு 3 மாத காலம் சஸ்பெண்ட் பண்றோம். இதே போல அன்னைக்கு இருந்த பிரச்சனையை ஒட்டி கடைசியில் அவர் எங்க போய் நின்றார் அப்படின்னா சங்கரமடத்துல போய் நின்றார்.
சங்கரமடத்துல போய் நின்றார். இது கடந்த கால வரலாறு. சங்கரமடத்துல நின்று விசிகாவினுடைய தலைவருக்கே நேர் எதிரான வேட்பாளராக வந்து நின்று டெபாசிட் இழந்து போனார். அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து. அதிமுக அன்னைக்கு விசிகா வந்து மக்கள் கூட்டணி ஒரு கூட்டணி அமைச்சு நின்றோம். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களை வச்சுட்டு 2004 அம்பு சின்னத்துல அன்னைக்கு வெற்றி பெற்றது பாமக, பொன்னுசாமி வெற்றி பெற்றாரு. ரெண்டாவது இடம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் Thirumavalavan. அன்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் சங்கரமடத்தின் அனுசரணையோடு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் விசிகாவினுடைய பொதுச் செயலாளராக இருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டவர். அவர் வந்து நின்றாரு. நான் தான் இந்த கட்சி, நான் தான் இந்த கட்சியை எவ்வளவு பெரிய கட்சியா வளர்த்தேன், நான் இல்லைன்னா அந்த கட்சியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் சொல்லி வேட்பாளராக வந்து நின்றாரு. டெபாசிட் இல்லாம போச்சு. அதிமுக வந்து அம்மையார் உயிரோடு இருக்கிறப்ப டெபாசிட் இல்லாம போச்சுன்னா அந்த தேர்தல் தான், அந்த தொகுதியில தான். அப்படிதான் நடக்கும். இது வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அவர் கட்டி எழுப்பிய ஒரு பாசக்கோட்டை அப்படின்னு தான் சொல்லணும். இதை இது ஒரு பாசக்கோட்டை. இதை வந்து அவ்வளவு சீக்கிரமா வந்து யாராலையும்
இல்ல, இப்ப நீங்க சங்கரமடன் சொல்லும் போதுதான் எனக்கு சில இணைப்புகள் வருது. இவரும் மகா பெரியவா சொல்றாரு. நீங்க 20 ஆண்டுக்கு முன்னாடி நடந்த வரலாற சொல்றீங்க.
ஆமா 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 கிடையாது.
நீங்க சொல்றது ஊகமோ ஒருத்தர் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டோ அல்ல. இப்ப நீ குற்றச்சாட்டு வைக்கலாம், ஏய் நீ சங்கி, நீ திராவிட இயக்கத்துக்கு எதிரானவன் பேசுவது வேற.
ஆமா,
ஏற்கனவே நான் எங்களுக்கு எதிரானவங்க சங்கரமடத்துல போய் தான் நிப்பாங்கன்னு சொல்றீங்க.
இன்னைக்கு அதே தலைவர், இன்னைக்கு அதே அந்த பொதுச்செயலாளர் இருந்த மனிதர் பாமக பாஜக பொறுப்பு வாங்கிட்டு, இப்ப பாஜகவில் நடவடிக்கை எடுக்கப்பட்டவராக இருக்கிறார். அவரே விடுதலை சிறுத்தை கட்சியில பொதுச் செயலாளர் இருந்தவர் போய் 2004 திருமானனுக்கு எதிரான வேட்பாளராக வந்து நிற்கிறாரு. அதிமுக பாஜக கூட்டத்தில் அதிமுக வேட்பாளராக சங்கரமடத்தினுடைய கருணையால அவர் நிற்கிறாரு. டெபாசிட்லாம் போயிருது. அதுக்கப்புறம் ஒரு பாஜகலே போய் சேர்ந்துடுறாரு. அதிமுக வேட்பாளர் நின்றாரு. அதன் பிறகு பாஜக வேட்பாளராக போயிட்டாரு. போயிட்டு இப்போ அந்த கட்சியில் ஏதோ பிரச்சனை அவர் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அது தனி விஷயம். இன்னைக்கு இவரும் வந்து அதே விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்றத நாம முடிச்சு போட்டு பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆமா, இல்ல நீங்க வலிந்து பேச வேண்டியதில்லை, இயல்பாவே அப்படிதான்.
சொல்றேன் நானு.
மகா பெரியவாங்கிற எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தைகள் மேடையில் மகா பெரியவான்ற வார்த்தையை நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. பெரியார் பேர் வரும், அம்பேத்கர் பேர் வரும், மார்க்ஸ் பேர் வரும், சிங்காரவேலர் பேர் கேட்டிருக்கேன், காமராஜர், வ.உ. சிதம்பரனார், காயிதே மில்லத், இதையெல்லாம் நீங்க பேசியிருக்கீங்க. முத்துராமலிங்க தேவருக்கு பேசியிருக்காரு, மூக்கையா தேவரை பற்றி பேசி கூட்டமே நடத்தி இருக்கிறீங்க, இதெல்லாம் கேட்டிருக்கோம்.
மூக்கையா தேவருக்கு கூட்டமே நடத்தியிருக்கிறோம்,
அது கூட பிற தலித் அமைப்புகள் மத்தியில் உங்களுக்கு ஒரு விமர்சனத்தை பெற்று தந்தது.
ஆமா, பெரிய விமர்சனம் இருக்குது.
இருந்தாலும் நீங்க இல்ல நம்ம மைய நீரோட்ட அரசியலுக்கு தேவை, மருது பாண்டியர் தேவை எல்லாம் சொல்லி
இணைவதற்கான புள்ளிகள் எங்கே இருக்கிறதோ அந்த புள்ளிகளை இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
அதெல்லாம் சார். ஆமா, ஆனால் ஒரு முறை கூட நீங்க மகா பெரியவான்னு பேசுனது கிடையாது.
பேசினது இல்லை, பேசுறாரு.
ஆனா இவர் பேசுறாரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் ஒரு தரப்பு சொல்றாங்க, இவர் தான் விடுதலை சிறுத்தைகளை இயக்குகிறார், இவர் 2 மாநாடு நடத்துறதுக்கு பணம் கொடுத்தது இவர் தான், 200 கோடி ரூபாயோ ரொம்ப வாங்கிட்டாரு, அதனாலதான் Thirumavalavanனால இவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியல, வேற யாரும் இப்படி பேச மாட்டாங்க, இவர் பாருங்க துணிச்சலா தொடர்ச்சியா அப்படி பேசுறாருன்னா இவர் பணம் கொடுத்துருக்காரு, இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டு பெரிய மாநாடுகள் நடத்துனாங்க அப்படிங்கிற ஊகங்கள்ல சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா கருத்து வருது.
இவர் வருவதற்கு முன்னால் 6 மாதத்திற்கு ஒரு முறை 2 மாநாடு நடத்திருக்கோம். 6 மாசத்துலேயே 2 மாநாடு. விடுதலை சிறுத்தைகள் வரலாற்றை பார்த்தோம்னா இது வரைக்கும் 52 மாநாடு நடத்திருக்கோம். எந்த மாநாட்டிலும் 2 லட்சத்துக்கு குறைவாக ஆட்களை கூட்டினது கிடையாது. எந்த மாநாட்டிற்கும். 2004 முதல் மாநாடு சேலத்துல போட்டோம். அதுக்கு முன்னாடி மண்டல வாரியா மாநாடு போட்டிருக்கோம். மாநில அளவில் மாநாடு போட்டது முதல் மாநாடு சேலத்துல, இந்துத்துவ பண்பாட்டு திணிப்பு எதிர்ப்பு மாநாடு. அந்த மாநாடு தான் முதல் மாநாடு. அந்த மாநாட்டிலிருந்து இப்ப நடந்த மகளிர் மது ஒழிப்பு மாநாடு வரைக்கும் 2 லட்சத்துல இருந்து 15 லட்சம் வரைக்கும் மக்களை திரட்டியிருக்கிறோம். 2 லட்சம் மினிமம். 52 மாநாடு நடத்தியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து நான் தான் வந்ததுக்கு அப்புறம் அங்கே மாநாடு நடத்தினாங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் கூட்டம் சேர்ந்துச்சு, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமானது.
பொருளாதார ரீதியா அவர் ஏதோ பெரிய அமௌண்ட் கொடுத்துருக்காரு, அவர் பேசி
இவர் வர்றதுக்கு முன்னாலேயே பிரம்மாண்டமான மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம். இன்னைக்காவது வந்து ஃபிளக்ஸ் இருக்குது, ஃபிளக்ஸ்ல டிசைன் பண்ணா போதும், மரங்களை வச்சு டிசைன் பண்ணியிருக்கிறோம். 2004 2005 சேலத்தில் நடந்த மாநாடும் சரி, மதுரையில போட்ட 4ஆம் அட்டமேசை மாநாடு, இரட்டை வாக்குரிமை சம்பந்தமான மாநாடும் சரி, அன்னைக்கு திரைப்படத்துல ஆர்ட் டைரக்டரா இருந்த மிக முக்கியமான ஆர்ட் டைரக்டர் JP Krishna, அவரை கூட்டிட்டு போய் வச்சு நாங்க வந்து டிசைன் பண்ணி மாநாடு போட்டவங்க. அன்னைக்கு எத்தனை பேர் வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய சைக்கிள் ஓட்டுறவன்ட்டையும் ட்ரைசைக்கிள் ஓட்டுறவன்ட்டையும் மரம் ஏறுறவன்ட்டையும் அப்படிப்பட்ட தம்பிகள்கிட்ட துண்டேந்தி 5 10 வாங்கி அதுல சேர்த்து பிரம்மாண்டமான மாநாடுகள் நடத்தினோம். அன்னைக்கும் திரைத்துறையில ஆர்ட் டைரக்டர் மிக முக்கியமான இடத்துல இருந்த JP Krishna. அவர் சொன்னாரு, அந்த மதுரை மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தலைவரை பக்கத்துல வச்சுட்டு சொன்னாரு, தோல்ல தட்டி கொடுத்து, மதுரை தம்பிகள் இருக்க வரைக்கும் நீங்க இன்னும் 100 மாநாடு நடத்தலாம், இந்த மாநாட்டோட மதிப்பு வந்து கோடிக்கணக்கான செலவு, ஆனா எவ்வளவு செலவு பண்ணீங்கன்னு உங்களுக்கும் எனக்கும் தான் தெரியும். இன்னைக்கு அது ஃபிளக்ஸ் இருக்குது, நம்ம சிறுத்தி இப்படி பறக்க விட்டுறலாம், அப்படி பறக்க விட்டுறலாம், என்னன்னாலும் செய்யலாம், முகத்தை எங்கிட்டு திருப்பலாம், என் முகத்தை எங்கிட்டு திருப்பலாம், மீசியை முறுக்கி வைக்கலாம், மீசியை எடுக்கலாம், என்னன்னாலும் செய்ய முடியும், வடிவமைக்க முடியும். அன்னைக்கு எதை செஞ்சாலும் வரையணும், எதை செஞ்சாலும் பலகையில செய்யணும்.
விடுதலை சிறுத்தையுடைய மிகப்பெரிய பலம் வந்து அந்த சுவர் எழுத்து எழுதக்கூடிய தோழர்கள் அதிகமா இருக்கக்கூடிய கட்சி.
ஆமா, கட்சி தலைவரே எழுதுவாரு.
ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்துக்கு
மதுரை வீதிகள்ல சுவர்கள் எழுதினவர் கட்சி தலைவர் அண்ணன் Thirumavalavan. சுவரொட்டி வடிவமைக்கிறது அவர் அன்னைக்கு. இன்னைக்கு தான் கம்ப்யூட்டர் டிசைன் பண்றோம், உடனே அனுப்பிவிட்டா சிவகாசிலேயே சென்னையிலே அடிச்சுட்டு வந்துடும். அன்னைக்கு அப்படி கிடையாது. 1000 சுவரொட்டிகள் கம்மியா அடிக்க முடியாது. கலர் சுவரொட்டி அடிக்கணும்னா 90கள்ல அம்பேத்கர் பிறந்த நாளுக்கும் அம்பேத்கருடைய நினைவு நாளுக்கும் கலர்ல சுவரொட்டி ஒரு கட்சி அடிக்குதுன்னா, ஒரு அமைப்பு அடிக்குதுன்னா விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். ஒரு முழக்கத்தோட, ஏதாவது ஒரு முழக்கம் இருக்கும், ஒரு முழக்கத்தோட, விடுதலைக்கான முழக்கத்தோட அம்பேத்கருடைய நினைவு நாள்லையும் அவருடைய பிறந்த நாள்லையும் கலர்ல சூரட்டி அடிப்போம். ஏன்னா அன்னைக்கு கலர்ல வந்து 1000 சூரட்டி குறைவா கொடுத்தா வாங்க முடியாது. 10,000 ரூபா 11,000 ரூபா வேணும், அந்த பணம் புரட்ட முடியாது.
இது கடந்த கால வரலாறு, இதை பத்தி பேசணும், நீண்ட நேரம் பேசணும்.
கண்டிப்பா. இல்ல எல்லாரும் இல்ல, இவர் கட்சியை விட்டு நீக்காம ஒரு தயக்கம் இருக்கு, அது காரணம் ஆதவுக்கு வந்து அந்த பணம் கொடுத்துருப்பாரு, அதான் அவ்வளவு தில்லா அவர் இதா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பதிவு செய்யறாங்க.
அப்படி அப்படி பெரிய கட்சியாக இருந்தாலும் வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் எடுத்தோன்னு ஒருத்தர் வந்து நீக்கிறோன்னு சொல்ல முடியாது. திமுகவே இருக்கிறாங்க, எவ்வளோ பேரை வந்து அவங்க வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்ல அவங்க கட்சியினுடைய பேச்சாளர்கள், அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் எல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கட்சியை விட்டு நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னா நீக்கினது கிடையாது. அது எந்த கட்சியுமே, எந்த அரசியல் கட்சியுமே செய்யாது. ஒரு வாய்ப்பு கொடுக்கும், ஒரு 3 மாத கால நடவடிக்கை, 6 மாத கால நடவடிக்கை அப்படின்ட்டு. ஆனால் இந்த நடவடிக்கையை எப்படி கையாள வேண்டும் என்று தெரியாதவர்கள், கையாள தெரிந்தவர்கள் மீண்டும் கட்சியிலே இணைந்து பணியாற்றுவார்கள். கையாள தெரியாதவர்கள் நான் முன்னால சொன்னது மாதிரி அப்படி நடக்கும்.
கண்டிப்பா இந்த விவகாரம் குறித்து கட்சி மீது பிறருக்கு இருக்கக்கூடிய பார்வை, எதிர்த்தரப்பினர் வைத்த திடீர் கரிசனங்கள், உங்களுடன் ஏந்த சக்திகளுடன் உங்களுக்கு முரண்பாடா, ஏன் இப்படி நடக்கிறது, இதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, இது எப்படி தொடர்ச்சியை நடக்காம எப்படி பார்த்துக்கிறீங்க, இதை உங்கள் கட்சியினுடைய தலைவர் எப்படி அணுகுகிறார், தொண்டர்கள் எப்படி பார்க்கிறார்கள், ஆதவர்கள் யார், இவர்கள் பின்னணி என்ன என்பதெல்லாம் குறித்து கட்சியினுடைய தொடக்க காலத்திலிருந்து பயணித்தவர், கட்சியினுடைய தலைமையோடு மிக நெருக்கமாக இருப்பவர், எல்லா முக்கிய முடிவுகள், தேர்தல் மட்டும் இல்லாமல் கட்சியினுடைய எல்லா முக்கிய முடிவுகளையும் எடுத்ததில் அருகில் இருந்தவர் என்கிற முறையில் இந்த கட்சிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலை, இதற்கு யார் காரணம் என்பதை ரொம்ப விரிவா நுட்பமான புள்ளிகளை உங்களுக்கு இருந்த அனுபவங்கள் இருந்தே நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. நன்றி.
நன்றி.